Hi friends, welcome to Gomu's Lifestyle. இஞ்சியை நெருப்பில் சுட்டு பாருங்கள், அது எதுக்காக அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ்களும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கான டிப்ஸ் என்னென்னங்கிறத நம்ம பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் அழுக்கு துணி போட்டு வைக்கிறதுக்குன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து கூடை வச்சுருப்போம். இதில் அழுக்கு துணி எல்லாத்தையுமே வந்து இதில் தான் நம்ம வந்து போட்டிருப்போம். இந்த அழுக்கு துணியில் இருந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வரக்கூடாது, இந்த கூடைக்குள்ளே வந்து கொசு, ஈ, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் வந்து உள்ளே போகக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி doublesidecellotap வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த கூடைக்குள்ளே இருக்கிற மூடி இருக்குல்ல, அந்த மூடிக்குள்ளே உள் சைடு இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து இந்த doublesidecellotapபை ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டி விட்டுட்டு இதில் நம்ம என்ன வைக்க போகிறோம் அப்படின்னா கற்பூரம் வைக்க போகிறோம். 2 கற்பூரத்தை இந்த மாதிரி வந்து அந்த செல்லோடேப்பில் ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு கூடையை வந்து நம்ம வந்து மூடி வைக்கும்போது நமக்கு வந்து அதில் இருந்து வரக்கூடிய அந்த பேட் ஸ்மெல்லு, கரப்பாம்பூச்சி, பல்லி எதுவுமே வந்து உள்ளே போகவே போகாது. அந்த அழுக்கு துணியில இருந்து வரக்கூடிய அந்த கெட்ட வாடை வந்து வராது, நல்லா மணமாக இருக்கும். கற்பூரத்தை இந்த மாதிரி வந்து செலோடேப்பில் ஒட்டி வைக்காமல் கூடைக்குள்ளே அடியில் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே துணியை போட்டாலும் அந்த கெட்ட வாடை வந்து வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஞ்சி வந்து நம்ம வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அது 2-3 நாளைக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி வந்து அழுகிற மாதிரி அதிலேருந்து தண்ணி வடிய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் இஞ்சி வந்து நம்ம வாங்கிட்டு வந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு 3 மாதத்துக்கு அப்படியே இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சியை நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். அதில் மண் எதுவும் இல்லாமல் நல்லாவே வந்து சுத்தமாக கழுவிட்டு ஒரு துணி வச்சு இஞ்சியை நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம், தண்ணியே இல்லாமல். வடையெல்லாம் போட்டு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து வடிகரண்டி வச்சுருப்போம். இந்த கரண்டியில் வந்து இந்த இஞ்சியை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுப்பு வந்து பற்ற வச்சுருக்கேன். நல்லா சிம்மிலே வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த இஞ்சியை வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி மாற்றி மாற்றி போட்டு சூடு பண்ணிக்கலாம். தீயை வந்து ஃபுல்லாக வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணணும். அது வந்து கரிஞ்சிடக்கூடாது. அந்தளவுக்கு வந்து சூடு பண்ணணும்னு தேவையில்லை. ஒரு நிமிஷத்துக்கு வந்து சூடு பண்ணால் போதும். மாற்றி மாற்றி எடுத்து போட்டு இஞ்சியை இந்த மாதிரி சூடு பண்ணுறதுனால அதில் இருக்கிற டேஸ்ட்டு வந்து போகவே போகாது. நீங்கள் போகும்னு நினைக்கவே வேண்டாம். இஞ்சியில் இருக்க டேஸ்ட் வந்து அப்படியே தான் இருக்கும். நம்ம லைட்டாக தான் வந்து அதை சூடு பண்ணி எடுக்கிறோம், ரொம்பலாம் சூடு பண்ணலை. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை வந்து நம்ம வந்து சூடு பண்ணி எடுக்கிறோம். அதனால் டேஸ்ட்டு வந்து அப்படியே தான் இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக வந்து சூடு பண்ணதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இஞ்சி நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா 3 மாதம் ஆனாலுமே இஞ்சி வந்து கெட்டே போகாது. அது வந்து அழுகிற மாதிரியும் வராது, தண்ணி விட்டும் வராது. 3 மாதத்துக்கு இஞ்சி நம்ம வச்ச மாதிரியே இருக்கும். விலை கம்மியான நேரத்தில் இஞ்சி வந்து அதிகமாக வாங்கி இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. உங்களுக்கு இஞ்சி வந்து அழுகவே அழுகாது. எத்தனை மாதம் இருந்தாலும் அப்படியே இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
நம்ம வீட்டில் ஹஸ்பண்டு குழந்தைங்க இந்த மாதிரி ஒயிட் கலர் ஷர்ட் போடுறாங்க அப்படின்னா ரொம்பவே அழுக்காயிரும். அது நம்மளால் வந்து வாஷ் பண்ணி அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து அழுக்காகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலர் பகுதியில் வந்து ரொம்பவே வந்து அழுக்குப்பட்டு அதை வந்து வாஷ் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம என்ன தான் தேய் தேய்ன்னு தேய்ச்சி கஷ்டப்பட்டு தேய்ச்சாலுமே அது வெள்ளை சட்டையில் இருக்கிறதுனால அந்த கரை வந்து போக்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து காலரில் அழுக்கு படக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி கிளாத்து டேப்பு வந்து கடையிலெல்லாம் கிடைக்கும். நமக்கு அடியெல்லாம் பட்டுருச்சு அப்படின்னா இந்த மாதிரி பேண்டேஜ் தான் போடுவோம். அதுதான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். சட்டையில் அந்த காலர் பகுதியில் இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஸ்கின்ல எந்த வித அரிப்பு எதுவுமே வந்து வராது, ஒன்றுமே செய்யாது. இதை ஒட்டுறதுனால அதை ஒட்டி இருக்கிறதே நமக்கு வந்து தெரியவே செய்யாது. போட்டாலும் அந்த அளவுக்கு வந்து அது சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு சட்டையை போடும்போது அதில் வந்து அழுக்கே ஒட்டாது. நமக்கு வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நம்ம வாஷ் பண்ணும்போது இந்த டேப்பை வந்து இந்த மாதிரி வந்து எடுத்துடலாம். ஈஸியாக வந்து அது வந்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த சம்மருக்கு இந்த வெள்ளை கலர் சட்டை போடுறவங்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் சட்டையில் அழுக்கே படியாது. இந்த டிப் பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கடையிலேருந்து பிஸ்கட் வாங்கிட்டு வருவோம். பாக்கெட்டோடவே குழந்தைங்க கிட்ட கொடுத்துருவோம். அப்படியே வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. பிஸ்கட்டு நமுத்து போயிரும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்காது. அந்த மாதிரி நமுத்த பிஸ்கட்டை எப்படி நல்லா மொறு மொறுன்னு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பால் வந்து இப்போ தான் காய்ச்சி வச்சுருக்கேன். பால் நல்லா சூடாக இருக்குது, நல்லா ஆவி வருது. இந்த பாலை வந்து ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நமுத்த பிஸ்கட்டை இந்த மாதிரி வந்து அந்த பிளேட்டு மேலே அடுக்கி வச்சிடலாம். அடுக்கி வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு மூடியை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருவோம். அப்படியே வச்சுட்டு 2 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்கட் வந்து நல்லா சூடாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பிஸ்கட்டு நமுத்து போயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு பிஸ்கட்டுக்கு மட்டும் இல்லை, ப்ரெட்டு வாங்கிட்டு வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு பாக்கெட் அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ப்ரெட்டு வந்து ரொம்ப ஹார்டாயிரும். அந்த டைமில் ப்ரெட்டையுமே இந்த மாதிரி சூடு பண்ணுங்கள், நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போ மூடியை எடுத்துகிட்டு நான் பிஸ்கட்டை உடச்சி காட்டுறேன், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நான் வைக்கும்போது வந்து இது ரொம்ப வந்து நமுத்து போய் இருந்தது. இப்போ நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. உங்கள் குழந்தைங்க பிஸ்கட்டை ஓப்பன் பண்ணி வச்சு நமுத்து போயிடுச்சு அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். 2 நாள் ஆனாலே பார்த்தா இப்போ வந்து மாவு வந்து சீக்கிரமாக புளிச்சிருது. summer ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால மாவு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே புளிச்சிருது. அந்த மாதிரி மாவு புளிக்கக்கூடாது, நம்ம வச்ச மாதிரியே இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வந்து 15 நாள் ஆனாலும் மாவு புளிக்கவே புளிக்காது. இதுக்கு வந்து தேங்காவை வந்து இந்த மாதிரி ஒரு 4 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காவை வந்து இந்த மாதிரி மாவுக்குள்ளே வந்து இந்த மாதிரி உள்ளே வந்து போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா 15 நாள் இருந்தாலுமே மாவு வந்து புளிக்காது. நம்ம எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரியே வந்து மாவு இருக்கும். இந்த மாதிரி போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். இப்போம்லாம் வந்து வெயில் வந்து பயங்கரமாக அடிக்கிறதுனால 2 நாள் தான் மாவு, அதுக்குள்ளே வந்து ரொம்பவே புளிச்சிருது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள், மாவு புளிக்கவே புளிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம எல்லார் வீட்லேயுமே மொபைலுக்கு சார்ஜ் போடுறதுக்காக இந்த மாதிரி ஒயர் வந்து வச்சுருப்போம். அதை வந்து நம்ம சரியாக வந்து போடலை அப்படின்னா அந்த மொபைலில் இருக்கிற பின்னு வந்து உடஞ்சிரும். அந்த மாதிரி தப்பாக கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் சார்ஜ் போட்டாலுமே நான் வந்து டக்குன்னு வந்து போட்டுடலாம், அந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வைக்கக்கூடிய அந்த பொட்டு தான் எடுத்துருக்கிறேன். இந்த பொட்டை வந்து எடுத்துட்டு அந்த பின்னு நம்ம சொருவுற இடத்துக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டலாம். ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த சார்ஜ் ஒயர் வந்து இந்த சைடு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிரும். நம்ம ஈஸியாக வந்து கொடுத்துடலாம். யாருனாலுமே இந்த மாதிரி கொடுத்துடலாம். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடிக்கல் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் தட்டுறதுக்கு வச்சுருப்போம். இஞ்சி பூண்டெல்லாம் தட்டிட்டு நம்ம நெக்ஸ்ட் டைம் இதை யூஸ் பண்ணும்போது அந்த பூண்டு இஞ்சியோட வாடை வந்து இந்த கல்லில் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். என்ன தான் சோப்பு போட்டு தேய்ச்சாலுமே அந்த வாடை வந்து இதிலிருந்து போகவே போகாது. அதேமாதிரி ஏலக்காய் சுக்கு இந்த மாதிரி தட்டினாலும் அந்த வாடையும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு கல்லை வந்து நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நெருப்பில் ஒரு 3 செகண்ட் மட்டும் காட்டினா போதும். இந்த மாதிரி காட்டும்போது அந்த கல்லில் இருந்து வரக்கூடிய இஞ்சி பூண்டு வாடை, சுக்கு ஏலக்காய் இதெல்லாம் தட்டினாலுமே அந்த வாடை வந்து வரவே வராது. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.